Keep silent. ஊற்று மடமடன்னு தீயல் குழம்பு. வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் தான் தீயல் குழம்பு ப்ளஸ்ஸு பொட்டுக்கடலை துவையல், பொட்டுக்கடலை துவையல், தீயல் குழம்பு. தீயல் குழம்பு வந்து வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட சொன்னாங்க. அது போட்டு தான் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, யூடியூப் பார்த்து தான் பண்ணாங்க. பண்ணி வீடியோ போட்டாச்சு. பார்க்கவே நல்லா மணமாக சூப்பராக இருக்குது. இது என்ன வத்தலா?
ம்.
நல்லா மணமாக இருக்குது. இது வந்து கேரளா ஸ்டைல்னு நினைக்கிறேன். வெண்டைக்காய் தீயல் குழம்பு பார்த்தோம். நீங்கள் வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் போட சொல்லியிருக்கீங்க, போட்டாச்சு. சூப்பராக இருக்குது குழம்பு. சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து சைடிஷ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன பொட்டுக்கடலை துவையல், onion pakoda onion pakoda plus வந்து நம்ம பஜ்ஜி. இது வந்து மிளகா பஜ்ஜி, பெரிய மிளகா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகா பஜ்ஜி. இது வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பாவக்காய் கூட்டு. ஓகே, சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து கலர் எதுக்கு ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னா, மிளகாத்தூள் அதிகமாக போட்டாங்க, காஷ்மீர் மிளகாத்தூள் அதிகமாக போட்டாங்க கலருக்காக. ஸோ அதான் அப்படி அந்த கலரில் இருக்குது. இன்றைக்கி வந்து இலையையும் கொஞ்சம் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு. பொரியல் வந்து இன்றைக்கி கம்மி, இந்த பக்கோடா பஜ்ஜியெல்லாம் இருக்கிறதுனால. வாசோ வாங்க சாப்பிட்லாம். நம்ம வளவளன்னு பேசிட்டே இருக்கேன் நான். பா, குழம்புக்கு நான் அடிமையாயிட்டேன். ஒரே வாயில் ஃப்ள ஒரே வாயில் ஃப்ளேட்டு ஃப்ளாட் ஆகிட்டேன்.
ஐடியா.
அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது தீயல் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு இந்த மாதிரி தீயல் குழம்பு சாப்பிடாதவங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா மணமாக டேஸ்ட்டாக. ம்
இந்தாங்க, நீங்க சாப்பிடுங்க.
அந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும் போல பொட்டுக்கடலை துவையல்.
பொட்டுக்கடலை துவையல் நல்லா இருக்கா?
ம்
நீங்க சாப்பிட்டு நான் வீடியோல உட்காந்து இங்க பாருங்க, அவங்க விறகு சாப்பிட்டுருக்கிறேன்.
வேணான்னு சொன்னால் விடுமா.
சரி
அவங்க இப்போ தானே சாப்பிட்டு வந்தாங்க, பிறகு சாப்பிட்றேன்ட்டாங்கன்னா விட்டுரு.
சரி சரி.
கம்பல் பண்ணாத, யாரையுமே கம்பல் பண்ணக்கூடாது. சித்ரா பக்கோடா சூப்பர். பக்கோடா
லைட்டா உப்பாயிடுச்சு, அவ்வளோதான்.
சாப்பாடு சாப்பிட நல்லாயிருக்கும்.
சாப்பாடோட சாப்பிடுங்க.
ம் பாவக்காய் போட்டு தெரியலையா?
அது
அந்த மிளகா உரைக்காத.
என்னது அவங்களுக்கு மிளகா வர வரைக்கும் தான் நான் மிளகா குச்சி கொடுக்கல, அவங்க ஒண்ணே கொடுத்தாரு. அன்னைக்கு நீங்க எடுத்துட்டு வந்த மிளகா தான் அது. ஒரே மிளகாவை கட் பண்ணி அத்தனை போட்டு வச்சு தனி வேணுமா?
ம் பாவக்காய் விதை குட்டி குட்டியா இருந்து எடுக்கல நான்.
என்னது பாவக்காய் விதை?
செத்த
ஐயோ, கல் மாதிரி கடுக்குன்னு இருக்குது. இந்த வச்சு சாப்பிடு. இது வரைக்கும் நம்ம ம் பக்கோடா வேணுமா?
அதுதானே அந்த பக்கம் தான்
இந்தா
சாப்பிடுவாங்க. எனக்கு எடுத்து வச்சுக்க ஐயப்பா
சாப்பிடுமா? சாப்பிட முடியாது.
செஞ்சுட்டு செஞ்சுட்டாங்க.
ஆ ம் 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 கரெக்டாக இருக்கும். எனக்கு வயிறு ஃபுல்லாக வச்சு சாப்பிட முடியாது. இது சாப்பிடு.
அது
ம்
பாவக்காய் விதை கருமாக்கு முகம் கொஞ்சம் ஆகாது. உங்களுக்கு கரெக்டா இருக்குல்ல, நான் எனக்கு கரெக்டா இருக்கு. அதுலயே பேசி சாப்பிட்டு.
நின்றுட்டே சாப்பிடு.
என்ன ஏப்பம்,
ம்
என்ன ஏப்பம்?
நான் ஊற்றி வச்சிருந்தேன், தண்ணி குடிச்சிருந்தேன். என்ன சாப்பிட மூணு மணி ஆகும் சாப்பிட. ம், கிளம்புறேன்.
எனக்கு இந்த பஜ்ஜி பக்கோடா ஐட்டம்லாம் சாப்பிட்டதும் வயிறு ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி ரோடு இன்றைக்கி ரோடு போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோ ஓடுதாங்க.
ஜூஸ் குடிக்கிட்டு இருந்தாங்க. பூரி ஓடுதாம்மா?
ம், பதினோரு நிமிஷம் ஆகும்.
அப்பா ஒரு வழி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். செம்ம ஃபுல்லாகிடுச்சு வயிறு. ஓகே, இன்றைக்கி வந்து தீயல் குழம்பு செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ என்னால் தான் சாப்பிட முடியல. ஸோ என்ன என்ன காரணம் அப்படின்னா, இந்த பஜ்ஜி, இந்த மாவு ஐட்டம், பக்கோடா இதெல்லாம் வச்சாலே எனக்கு வந்து அதை சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குன்னு கூட கொஞ்சம் சாப்பிட்றோம், அது வயிறு ஃபுல்லாகிடுது. ஸோ எப்படியோ சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரே ஒரு பஜ்ஜி மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அப்போ அது போக அம்மாவுக்கு வந்து அந்த ஆனியன் பக்கோடா எடுத்து கொடுத்தேன். எனக்கு அதுவும் அவ்வளோதான், வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி தீயல் குழம்பு, பொட்டுக்கடலை சட்னி, துவையல் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.